தமிழ்நாடு அனைத்து பிராமணர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக பிராமண சமுதாயத்தினுடைய கோரிக்கைகளை கொடுப்பதற்காக இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் Dr Paarivendhar ஐயா அவர்களை சந்தித்தோம். அவர்களை சந்தித்து எங்களது முக்கியமான மூன்று கோரிக்கைகளை அவர் முன் வைத்தோம். இந்தியா முழுவதும் மத்திய அரசு சார்பாக கொண்டு வரப்பட்ட இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு, எழுபத்தொம்போது சமூகத்திற்காக கொடுக்கப்பட்ட பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர்களுக்காக கொடுக்கப்பட்ட அன்ற இடஒதுக்கீடு இன்று வரை தமிழ்நாட்டில் அமுல்படுத்தப்படவில்லை. அது அமுல்படுத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று அவரிடம் கோரிக்கை வைத்தோம். இரண்டாவதாக, பிராமணர் நல வாரியம் தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களிலே இருக்கிறது, ஆனால் தமிழ்நாட்டில் இன்னும் கொண்டு வரப்படவில்லை. தேசிய பிராமணர் நல வாரியம் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் அவரிடம் வைத்தோம். மூன்றாவதாக, பிராமணர்களுக்கு அரசியல் அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். வருகின்ற பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களிலே பிராமணர்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். எங்களுடைய மூன்று கோரிக்கைகளையும் கனிவுடன் கேட்டுக்கொண்ட அவர் பிராமண சமுதாயத்திற்காக என்னென்ன வகையெல்லாம் நன்மை செய்ய முடியும், அவர்களுக்காக உரிய அங்கீகாரம் கிடைப்பதற்காக அவர் சார்ந்துள்ள indiya jenanayaga katchi சார்பாக குரல் கொடுப்பதாக எங்களிடம் கூறியுள்ளார்.